ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷல் வந்து நாட்டுக்கோழி தான். ஒரு 7 மணி இருக்கும். அப்போ தான் வந்து கோழியெல்லாம் பிடிச்சி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். கறியெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள்லாம் போட்டு அலசி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சமையல் வேலைக்கு வந்து ரெடி பண்ணிட்டேன். ஒரு அடுப்பில் வந்து சாதமும் அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்பும் தான் வந்து ரெடி பண்ணேன். இது வந்து ரசமாக வச்சோம்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் வந்து யாராவது விருந்தாடி வந்துட்டாங்க அப்படின்னா, வரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னாலே கால் கை வந்து தன்னால் ஓட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து நல்லா கவனிக்கணும், அவங்கள நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு தான் தோணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா? சாதம், அதுக்கப்புறம் வந்து நாட்டுக்கோழி குழம்பு, ரசம், எது வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு பார்க்குறதுக்கே. அப்புறம் வந்து சிக்கன் வந்து வரட்டல் மாதிரி செஞ்சுருந்தேன். அப்புறம் வந்து முட்டை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் ரசம், இதெல்லாம் தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் ஸ்பெஷலு. அப்புறம் அண்ணியெல்லாம் வரவே ஒரு 10 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் பசியில் தானே வந்திருப்பாங்க அப்படின்னு அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கதை பேசிகிட்டு இருந்தோம். கதை பேசிட்டு போன டைமே தெரில. நைட்டு தூங்கவே ஒரு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. நீங்களாம் உங்கள் வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி.